கதியின் வழி காணாதவர்கள் கண்ணுக்கரிய கலிக்கமது. கதியின் வழி காணாதவர்கள் கண்ணுக்கரிய கலிக்கமது. புதிய எருசலேம் பதிக்கு போகும் பயண துணையும் அது. சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி. வாலிபர் தமக்கும் அதுவாகும், வயோதியர்க்கும் அது உணவாகும். வாலிபர் தமக்கும் அதுவாகும், வயோதியர்க்கும் அது உணவாகும். பாலகர்க்கினிய பாலும் அதாம், வழிநீர் ஆத்ம பசி தணிக்கும். சத்திய வேதத்தை தினம் தியானி, சகல பேர்க்கும் அதபிமானி.
இந்த நாளிலே தன் திருமண வாழ்வை தொடங்கி முதல் முறையாக ஆலயத்திற்கு வந்திருக்கின்ற அன்பு மகன் சுஜித் சச்சின் அவர்களையும் அன்பு மகள் எலைன் தெபோரா அவர்களையும் திருச்சபையின் சார்பாக வாழ்த்தி அன்போடு கூட வரவேற்கின்றோம். நீங்கள் தொடங்கி இருக்கின்ற இந்த வாழ்வு இறைவன் உங்களுக்கு இறை ஞானத்தை தந்து வழிநடத்த உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அவர்கள் நன்றி படையல் காணிக்கை படைத்திருக்கிறார்கள். சிறப்பு காணிக்கை OMC cemetery கிரவுண்டுக்காக இன்பா சார்ல்ஸ் அவர்கள் இங்கே படைத்திருக்கிறார்கள். திருமதி மெர்லின் குணவதி தேவேந்திரன் அவர்கள் LCD screen sponsor செய்திருக்கிறார்கள். அதனுடைய தொகை 7200 ரூபாய். அது இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை ஆண்டவரின் பெயரை சொல்லி ஆசீர்வதிக்கிறோம். கடவுள் எனக்கு ஒரு பதவி உயர்வை தந்தார் என்று சொல்லி அசுந்தா ஜான்சன் அவர்கள் இங்கே நன்றி படையல் காணிக்கையை படைத்திருக்கிறார். நிர்மலா மனோகரன் அவர்கள் நன்றி படையல் காணிக்கை படைத்திருக்கிறார். மெர்சி மல்லிகா மேனுவேல் அவர்கள் பிறந்த நாள் காணிக்கை படைத்திருக்கிறார். மேத்யூ முருகன் அஸ்வினி அவர்கள் இல்லை இறைவேண்டல் கூடுகை காணிக்கை படைத்திருக்கிறார்கள். கிப்சன் டேனியல் அவர்கள் பிறந்த நாள் காணிக்கை படைத்திருக்கிறார். இருசக்கர வாகன விபத்தில் என் உடலுக்கோ என் உயிருக்கோ ஒரு சேதம் வராமல் காத்த கடவுளுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் என்று சொல்லி பெயர் சொல்ல விரும்பாத ஒருவர் இங்கே காணிக்கை படைத்திருக்கிறார்கள். VITயில் BSc agri கிடைத்ததற்காக ஜான்சி ராணி குமார் அவர்கள் இங்கே நன்றி படையல் காணிக்கை படைத்திருக்கிறார். பெயர் சொல்ல விரும்பாத 2 உரை காணிக்கைகள் படைக்கப்பட்டிருக்கிறது. ஜெயராஜ் அவர்கள் பிறந்த நாள் காணிக்கை படைத்திருக்கிறார். ஞானானந்தம் மனோன்மணி நிவேதிதா அவர்கள் திருமண நாள் காணிக்கை படைத்திருக்கிறார். கரோலினா எல்சா டேவிஸ் அவர்கள் நன்றி படையல் காணிக்கை இங்கே படைத்திருக்கிறார்கள். ஆல்வின் எழிலரசு சன் ஆஃப் துரை கருணாநிதி அவர்கள் நன்றி படையல் காணிக்கை படைத்திருக்கிறார். மேரி சுகுணா அவர்கள் பிறந்த நாள் காணிக்கை படைத்திருக்கிறார். பஞ்சமணி ஆல்வின் அவர்கள் பிறந்த நாள் காணிக்கை படைத்திருக்கிறார். கஸ்தூரி பிரேமானந்தன் அவர்கள் இங்கே என் உடல்நிலையை கடவுள் குணமாக்கினார், எனவே அவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லி நன்றி படையல் காணிக்கை படைத்திருக்கிறார். நம் மத்தியிலே வருகை தந்திருக்கின்ற அருள்பணி முனைவர் அகிலன் மாணிக்கம் ஐயா அவர்கள் இந்த வழிபாட்டின் நிறைவு இறைவேண்டலை ஏறெடுத்து அவர்களே இறை ஆசியை வழங்குவார்கள்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆமென். நல்ல அற்புதமான இறை செய்தியை மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு அடியான் கேட்டு நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். குரல் வளமும் ஆழ்ந்த இறையியல் நுண்ணறிவும் இன்னும் ஒரு மேய்ப்பனுக்கு தேவையான அத்தனை பண்புகளும் உங்களது ஆயரும் என்னுடைய நீண்ட நெருங்கின நண்பருமான அருள் திரு மேனன் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படின்னாலே நான் நன்றி சொல்லுகிறேன். என்னுடைய மனைவி இங்கே சிஎம்சி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறபடியினாலே எந்த ஆலயத்திற்கு செல்லுவது என்று நான் யோசிக்கும் பொழுது என்னை இங்கு அழைத்து இந்த ஆலயத்தை பார்க்கும் பொழுது பரவசமடைந்தேன். வேலூர் பட்டணத்திலே மிக ஒரு எழுச்சி மிகு தேவாலயம். இந்த ஆலயத்தில் உறுப்பினராக இருப்பது, இங்கே வந்து இறை வேண்டுதல் செய்வது, ஆராதனையில் பங்கு பெறுவது மிகப்பெரிய விஷயம். கர்த்தருடைய கிருபை, கருணை என்று நான் கருதுகிறேன். இந்த வேளையிலும் கர்த்தருக்கு சித்தமானால் அடுத்த வாரம் மீண்டும் வந்து கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளும்படியாக இருக்கிறேன். என்னை அழைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் தாமே தொடர்ந்து ஆசீர்வதிக்கவும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளவும் நான் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் அற்புதம் செய்வாராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் அந்யோன்ய ஐக்கியமும் சமாதான சந்தோஷமும் என்றும் என்றும் சதா காலங்களிலும் விசேஷமாய் இந்த அருமையான ஆராதனையில் கர்த்தருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு ஆராதனையின் சகல நிகழ்வுகளிலும் முழு பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அனைவரோடும் நின்று நிலைத்திருப்பதாக. ஆமென்.
நாம் யாவரும் தாவீதின் மன்றாட்டை சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென். யாவரும் எழுந்து நிற்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
அவர் உமது ஆவியோடும் இருப்பாராக.
இறை அமைதியோடு போய் வாருங்கள்.
கர்த்தருடைய நாமத்தினாலே.
ஆமென்.